நெருக்கமான உறவு விலகிவிட்டால் உங்கள் இதயம் உடைந்து விட்டது, வாழ்க்கை முடிந்து விட்டது என்று முடிவு எடுக்காதீர்கள். இனித்தான் உங்கள் மூளை இயங்க ஆரம்பிக்கும். இருப்பதின் மகத்துவத்தை இருக்கும் போதே உணர்ந்திடுங்கள். இழந்த பின் உணரப்படுவது எல்லாம் வலிகளின் உச்சமே. ரகசியமாய் வைத்திருக்க வேண்டிய மூன்று விஷயங்கள்: உங்கள் காதல் வாழ்க்கை, உங்கள் வருமானம், உங்கள் அடுத்த நகர்வு. உங்களுக்கு பிடித்தவரின் சுயரூபத்தை தெரிந்து கொள்ள கொஞ்சம் விலகுவது போல் நடித்து பாருங்கள். எல்லோரும் எல்லோருக்கும் ஒரே முகத்தை காட்டுவதில்லை. எவருக்கும் நீங்களாக போய் அறிவுரை சொல்லாதீர்கள். நீங்கள் அழைக்கப்பட்டால் தவிர எதிலும் தலையிடாதீர்கள். புகழ்வதைக் காட்டிலும் ஊக்கப்படுத்துவது சிறந்தது. வாழ்வதைக் காட்டிலும் வாழ வைப்பது சிறந்தது. அச்சத்தில் கிடைக்கும் அன்பும் அவசரத்தில் கிடைக்கும் அன்பும் ஒரு நாள் பாதி வழியில் பரிதவிக்க விட்டுத்தான் செல்லும். பணம் இருந்தால் சிறு தலைவலியை கூட ஆயிரம் பேர் விசாரிப்பார்கள். பணம் இல்லை என்றால் இறந்து கிடந்தாலும் ஒருவர் கூட கண்டு கொள்ள மாட்டார்கள். நம்மிடம் இருக்கும் பொருளாதாரத்தை வைத்துத்தான் நம்முடைய வாழ்க்கையே. பலமுறை ஜெயித்தவன் ஒரு முறை தோற்றால் அது விசித்திரம். பலமுறை தோற்றவன் ஒரு முறை ஜெயித்தால் அது சரித்திரம். அலைகளை சமாளிக்கும் மீன்களுக்கு வலைகளை எதிர்கொள்ள தெரிவதில்லை. அடுத்தவர் மீது பழி போடுவது மிகவும் சுலபம். ஆனால் அதே பழியை நீங்கள் சுமக்கும் போதுதான் அடுத்தவரின் வலி என்னவென்று உங்களுக்கு தெரியும். நம்பிக்கை இழக்கும் நேரத்தில் நீ வந்த பாதையை பின்னோக்கிப் பார். இவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறாய், இன்னும் கொஞ்சம் தூரம்தான் முன்னோக்கிச் செல். பிறரை எதிர்த்து வாழ்வது கூட எளிது, பிறரை எதிர்பார்த்து வாழ்வதுதான் கொடியது. நல்ல எண்ணத்தோடு சில கருத்துக்களை நாம் கூறுவதாக இருந்தாலும் கவனமாக கூற வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் பல நேரங்களில் அது தவறுதலாக புரிந்து கொள்ளப்படுகிறது.
ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டிய பதிலை அந்த நொடிப்பொழுதே தராமல் பின்னாளில் தருவதில் எந்த பயனுமில்லை. இருக்கும்போதே மரியாதை வேண்டுமென்றால் பணம் வேண்டும். இறந்த பிறகு மரியாதை வேண்டுமென்றால் நல்ல குணம் வேண்டும். எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும் போது வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்து விடுகிறது. பகைவனே படுக்கையில் இருந்தாலும் சரி, எதிரியே வீட்டிற்கு வந்தாலும் உபசரி, இதுதான் உயர்ந்த பண்பாடு. இறைவன் உங்களுக்காக கொடுத்துள்ள எதையும் குறைவாக மதிப்பிடாதீர்கள். தானாக தவறை உணராத எவரையும் நாமாக திருத்தி விட முடியாது. அப்படி முயற்சிப்பது கல்லிடம் கதை சொல்வதற்கு சமமாகும். பிறர் நன்றாக இருக்க வேண்டும், வாழ வேண்டும் என்று நினைப்பது கூட ஒரு வகையில் உதவிதான்.